ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, குழந்தைக்கு முதல் மொட்டை போடும்போது அது மார்கழி மாதம் போடலாமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்தது. அதனால் ஒரு வீடியோ பதிவாக வெளியிட்டுருவோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ பதிவு வெளியிடுறோம். பொதுவாக வந்து குழந்தைக்கு மொட்டை போடும்போது பிறந்த மாதத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமத்தன்னைக்கு போடக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்காங்க. மார்கழி மாதம் மொட்டை போடக்கூடாது அப்படின்னு எதுலேயும் குறிப்பிடலை. மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டும் நமக்கு ஒருவேளை பதினோராவது மாதமாகவோ, குழந்தை பிறந்து ஒன்பதாவது மாதமாகவோ, பதினோராவது மாதமாகவோ, இல்லை பதினைந்தாம் மாதமாகவோ, பதினேழாம் மாதமாகவோ, பத்தொன்பதாம் மாதமாக மார்கழி வந்தால் தாராளமாக மொட்டை போடலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் முதல் மொட்டை குலதெய்வம் கோயிலில் முத முத மொட்டை போடுறது தாராளமாக போடலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் பிறந்த மாதமாக இருக்கக்கூடாது, பிறந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, பிறந்த கிழமையாக இருக்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு யாருக்கு மொட்டை போடுறோமோ அவங்களுக்கு பிறந்த கிழமையில், பிறந்த நட்சத்திரத்தில், பிறந்த மாதத்தில் போடக்கூடாது. அவங்க ஒருவேளை மார்கழியில் பிறக்கலை அப்படின்னா தாராளமாக முதல் மொட்டை மார்கழியில் போடலாம். ஆனால் குழந்தை பிறந்து ஒன்பதாவது மாதம், பதினோராவது மாதம், பதினைந்தாவது மாதம், பதினேழாவது மாதம், பத்தொன்பதாவது மாதம் இப்படி மார்கழி வந்தால் தாராளமாக போடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதனால தான் அந்த வீடியோவில் நம்ம பதிவிடுறோம். இது மாதிரி நிறைய உங்கள் நண்பர்கள் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் அந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்க. இது போல் நிறைய சாஸ்திர ரீதியான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய Srividya Channel subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.